السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. 5 நிமிடம் மதரசா. குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் நாம் எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். நூல் திர்மிதி இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கு. சஹீஹ் திர்மிதி என்பதாக அந்த பேர் கேள்விப்பட்டிருப்போம். அது ஒரு கிதாப் பேரெல்லாம் மாறாக அதை இயற்றிய இமாமுடைய பெயரையே அதுக்கு என்ன செஞ்சுருக்காங்க, அந்த கிதாபுக்கு வச்சுட்டாங்க. இமாம் அவர்களின் இயற்பெயர் முகமது இப்னு ஈசா என்பதாகும். வம்சாவளி பெயர் அபு ஈசா என்பதாகும். இவர்கள் ஹிஜ்ரி 200ஆம் ஆண்டு ஜூஹூன் எனும் கடற்கரை பகுதியில் அமைந்துள்ள திர்மித் எனும் ஊரில் பிறந்தார்கள். பெற்றோரின் நிழலில் வளர்ந்து வாலிபமானார்கள். ஹதீஸை கற்றிட கடல் கடந்து குராசான், ஈராக், மக்கா, மதீனா பயணமானார்கள். அங்குள்ள ஆலிம் பெருமக்களிடம் நன்கு பயிற்சி பெற்றார்கள். வியத்தகு நினைவாற்றலை அல்லாஹ் இமாம் அவர்களுக்கு வழங்கினான். ஒரு சபைக்கு சென்றால் அங்கு நடத்தப்படுகின்ற எல்லா பாடங்களையும் முதல் முறையிலேயே மனனம் செய்திடுவார்கள். பிற்காலத்தில் ஹதீஸ் சம்பந்தமான நூல் ஒன்றை இயற்றினார்கள். இது மாபெரும் புரட்சி ஏற்படுத்தியது. இதன் நேர்த்தியும் நுணுக்கமும் பிறரை, குறிப்பாக உலமாக்களை வியப்பில் ஆழ்த்தியது. அதில் நபியின் நன்னெறி, ஒழுக்கம், குர்ஆனின் விரிவுரை, கொள்கை சட்டங்கள், மறுமையின் அடையாளங்கள், சஹாபாக்களின் சிறப்புகள் பற்றி விவரிக்கப்பட்டுள்ளன. இந்த நூலை தான் நாம் ஜாமியு திர்மிதி என்னும் பெயரால் அழைக்கின்றோம். இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுவதாவது, நான் இயற்றிய இந்த நூலை ஹிஜாஸ், ஈராக், குராசான் நாட்டின் அறிஞரிடம் காண்பித்தேன். அதை கண்டு அவர்கள் பெரிதும் மகிழ்ந்தார்கள். மேலும் எனது இந்நூல் எந்த வீட்டில் உள்ளதோ அங்கு நபி இருப்பது போன்று என்றும் ஒரு முறை கூறினார்கள். அந்த காலத்தில் கண் பார்வை இழந்தவர்கள். பாருங்க, உங்களுக்கு கண் பார்வையுமே கடைசி காலத்தில் இறந்திருக்காங்க. இவர்கள் ஹிஜ்ரி 279ஆம் ஆண்டு ரஜபு பிறை 13இல் வஃபாத்தானார்கள். இஸ்லாத்துக்கு மிகப்பெரிய ஒரு சேவகம் செய்தவர்கள், நபிசாசமுடைய ஹதீஸுகளை ஒன்று திரட்டியவர்கள். இதை எந்த ஹலீஃபாக்களுமே இதை முழுமையாக செய்யலை. ஏன்னா ஹலீஃபாக்கள் எல்லாமே நமக்கு வந்து எந்த வேதமுமே இப்போ யூதர்கள் கொடுக்கப்பட்டது போல் அப்படியே ஒரு பெட்டகமாக அப்படின்னு நமக்கு தரப்படல. நபிசாஸ்லாம் 23 வருஷமாக கொஞ்சம் கொஞ்சமாக வகையாக இறங்குச்சு. ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருக்கும், நபி என்ன செய்யணும் நீங்கள், அப்போ தான் கட்டளை அப்படியே ஃப்ரெஷ்ஷாக வரும். ஏன்னா ஒரு குழப்பத்தில் நபிசாசனம் இருப்பாங்க, அதில் என்ன பிரச்சனை, அது எப்படி தீர்வு செய்யணும், அப்படியே ஃப்ரெஷ்ஷாக ஜிப்ரேஷனை கொண்டு வருவாங்க. இப்படியே 23 வருஷம் வந்ததை நபிசாசலம் ஒரு இதாங்க குர்ஆன் அப்படின்னு சஹாபாக்கள்கிட்ட கொடுத்துட்டு போகல. அப்போ என்ன ஆச்சுன்னு கேட்டால் பின்னாடி ஹலீஃபாக்கள் வந்தாங்க.
அவங்க ஒன்று திரட்டுனாங்க. யார் யார்கிட்ட வச்சுருக்கீங்க, அதுவும் சொல்லக்கூடிய நபர் சரியான நபராக இருக்கணும். பொய் சொல்கிறவராக இருந்தால் அவர்கிட்ட அந்த குர்ஆன் ஏற்கப்படாது. இப்படியாக தான் உமர் அலி அவங்க அபூபக்கர் ஆட்சி காலத்தில் ஆரம்பித்து உமர் அலி ஆட்சி காலத்தில் அது ஒன்று திரட்டப்பட்டுருச்சு. ஆனால் இந்த குலஃபாய் ராஷிதின் காலத்தில் 4 பேருமே இந்த வேலையில் முடியும் இதுலேயே காலம் கழிச்சிட்டாங்க. ஆனால் ஹதீஸுக்கென்று எந்த பெரிய ஹலீஃபாக்களும் பெரிய உழைப்பு செய்யலை. ஆனால் பாருங்கள், இந்த மாதிரி இமாம் திர்மிதி, இமாம் புகாரி ஷரீஃப் ரஹமத்துல்லாஹி அவங்க, இப்னு மாஜா போன்றவங்க, இந்த மாதிரி இமாம்கள் தான் பெரிய பயணம் செஞ்சாங்க. ஏன்னா 200 300 வருஷம் 300 வருஷம் கேப் ஆயிடுச்சு நப்சாசரி உங்க காலகட்டத்துக்கும். போய் யார் யாரெல்லாம் பெருபெரும் சஹாபாக்கள்கிட்ட படித்த மாணவர்களோ, யார் யார் ரொம்ப மக்கா மதீனாவில் உள்ள முக்கியமான நபர்களோ அவங்கள்ட்ட போய் உக்காந்தி சஹீஹான ஹதீஸுகளை படித்து அப்படியே தொகுத்தாங்க. தொழுகைங்கிற பாபுலேருந்து ஆரம்பித்து சட்டத்திட்டங்கள் எல்லாம் மறுமை வரையும் எல்லாத்தையும் அப்படியே தொகுத்து அவங்களுடைய காலகட்டத்தில் தன் புறத்துலேருந்து கிதாபை வெளியிட்டாங்க. எவ்வளோ பெரிய அது வெளி விஷயம் பாருங்களேன். ஒரு ஹதீஸ் உங்களுக்கு இப்போ குராசானா இருக்குன்னு தெரியுது. குராசானா இன்றைக்கி இருக்கக்கூடிய கஜகஸ்தான், பாகிஸ்தான் போன்ற இந்த பகுதி ஃபுல்லாக இங்கே இருக்குன்னு தெரிஞ்சு அங்கேருந்து இவங்க பயணம் செஞ்சு வருவாங்க. அந்த அந்த நபர்கிட்ட அந்த ஹதீஸை கேட்டுக்கலாம் என்பதாக. இந்த பயண செலவு, அந்த குதிரைக்கு போடுற செலவு, எல்லா செலவும் இவங்க செலவு தான். அப்போ எவ்வளோ பெரிய செலவு செஞ்சு, எவ்வளோ பெரிய தியாகங்கள் செஞ்சு ஹதீஸுகளை தொகுத்து நமக்காக விட்டுருக்காங்க. ஆனால் அந்த ஹதீஸ் கிதாபை நம்ம யாரும் வச்சுருக்கோமா, எடுத்து பார்க்குறோமா? இதுதான் உம்மத்துடைய பலகீனம். சிந்திச்சு பார்க்கணும். எனவே நம்ம முன்னோர்கள் செய்த தியாகத்தை சிந்திச்சு பார்த்தாலே நமக்கு பெரிய வியப்பாக இருக்கும். சரி, அதிகம் திர்மிதி ஹதீஸை படிப்போம் இன்ஷா அல்லாஹ். இரண்டாவது தலைப்பு அண்ணலாரின் அற்புதம். ஆடுகள் உரிமையாளரிடம் சென்றடைதல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹைபர் போரில் ஈடுபட்டிருந்த போது அங்கு ஆடு மேய்க்கும் ஒரு நபர் வந்தார். வந்தவர் இஸ்லாத்தில் இணைந்தார். பிறகு நபிகளாரிடம், யா ரசூலுல்லாஹ், இந்த ஆடுகளை நான் என்ன செய்ய என்றார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவற்றின் வாயில் சிறு குருணை போன்ற கற்களால் அடித்துவிடு, அல்லாஹ் உனது அமானிதத்தை நிறைவேற்றி விடுவான், மேலும் எல்லா ஆடுகளையும் அதன் அதன் வீட்டிற்கு சென்றடைய செய்திடுவான் என்றார்கள். அவரும் அவ்வாறே செய்தார். ஆடுகளும் தத்தமது உரிமையாளர்களின் வீடுகளுக்கு சென்றடைந்தன. மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. ஹஜ்ஜின் கடமை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள், மக்களை, உங்கள் மீது ஹஜ்ஜு கடமையாக்கப்பட்டுள்ளது, ஆகையால் அதை நிறைவேற்றுங்கள். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. அமல்கள் ஒப்புக்கொள்ளப்பட ஓதும் துவா. அமல்கள் ஒப்புக்கொள்ளப்படுவதற்காக இந்த துவாவை ஓதிடவும். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம். எங்கள் இரட்சகா, எங்களின் அமல்களையும் துவாக்களையும் ஏற்றிடுவாயாக, நிச்சயமாக நீ கேட்பவனாகவும் அறிந்தவனாகவும் இருக்கின்றாய். நம்ம இதை அதிகமாக ஃபஜ்ரில் துவால ஓதுவோம். நம்ம இதை. ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு, அனாதைகளின் தலையை நீவுதல். நப்சாசலம் அவர்கள் அருளினார்கள், அல்லாஹ்வின் திருப்பொருத்தத்தை மட்டுமே நாடியவராக ஒருவர் அனாதையின் தலையை அன்பாக தடவிவிட்டால் தலையிலுள்ள ஒவ்வொரு ரோமத்திற்கு பகரமாக நன்மை அல்லாஹ் தஆலா அருளுகிறான். மேலும் எவர் அனாதைகளிடம் நல்ல முறையில் நடந்து கொள்கிறாரோ அவரும் நானும் சுவனத்தில் இரு விரல்களைப் போல் இருப்போம் என்று கூறிய நபி அவர்கள் ஆள்காட்டி விரலையும் நடுவிரலையும் விரித்து காண்பித்தார்கள். ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி, தீனை பொய்யாக்குதல். அல்லாஹ் தஆலா குர்ஆனில் கூறுகிறான், கொழுந்து விட்டெறியும் நரகத்தை பற்றி உங்களுக்கு நான் அச்சமூட்டி எச்சரிக்கின்றேன். நற்பேறு கெட்டவனைத் தவிர வேறு எவனும் அதில் நுழைய மாட்டான். அவன் எத்தகையவன் என்றால் சத்திய மார்க்கத்தை பொய்யாக்கி புறக்கணித்து விட்டவன் என அல்லாஹ் சூரா லைனிலே கூறுகிறான். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி, மாறு செய்தவர்களுக்கு வேதனை. அல்லாஹ் தஆலா குர்ஆனில் கூறுகிறான், மனிதர்களே, உங்களுடைய அழிச்சாட்டியமெல்லாம் உங்கள் மீதே கேடாக அமையும். இது உலக வாழ்வின் அற்ப சுகமேயாகும். பின்னர் உங்களுடைய மீளுமிடம் நம்மிடமேயாகும். அப்பொழுது நீங்கள் உலகில் செய்து கொண்டிருந்தவற்றை உங்களுக்கு நாம் அறிவிப்போம் என சூரா யூனுஸிலே அல்லாஹ் கூறுகிறான். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி, சொர்க்கத்தின் கடைவீதி. நபிசாஸ்லாம் அவர்கள் அருளினார்கள், சொர்க்கத்தில் ஒரு கடைவீதி உண்டு. இதில் விற்கவோ வாங்கவோ முடியாது. இதில் ஆண் பெண் உருவங்கள் இருக்கும். அதை பார்க்கும் ஒருவர் ஏதாவது ஒரு உருவத்தை ஆசைப்பட்டால் இதுபோன்று நாம் இருக்கக்கூடாதா என்று உடனே அவர் உருவம் அவ்வாறே ஆகிவிடும். ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம். ஜலதோஷத்திற்கு உடனடி வைத்தியம் செய்யாதீர். நபிசாஸ்லாம் அவர்கள் அருளினார்கள், எல்லா மனிதர்களின் தலையிலும் குஷ்ட வியாதியை தூண்டுகிற ஒரு நரம்பு இருக்கிறது. எல்லா மனிதர்களின் தலையிலும் குஷ்ட வியாதியை உண்டாக்குகிற தூண்டுகிற ஒரு நரம்பு இருக்கிறது. அந்த நரம்பு புடைக்கும் போது அல்லாஹ் தஆலா ஜலதோஷத்தை அதன் மீது சாட்டி அந்த நரம்பின் வேகத்தை தணிக்கின்றான். ஆகையால் ஜலதோஷத்திற்கு வைத்தியம் செய்யாதீர். குறிப்பு, மருத்துவர்களும் ஜலதோஷத்திற்கு உடனடி வைத்தியம் சிறப்பானதல்ல என கருதுகின்றனர். இந்த ஹதீஸை ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். முஸ்தத்ரக் ஹாக்கிமிலே பதிவு செய்யப்படுகிறது. பத்தாவது தலைப்பு அண்ணலாரின் அறிவுரை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள், கோபம் ஷைத்தானிய தன்மையால் ஏற்படுகிறது. கோபம் ஷைத்தானிய தன்மையால் ஏற்படுகிறது. ஷைத்தான் நெருப்பால் படைக்கப்பட்டவன், நெருப்பு தண்ணீரால் அணைக்கப்படுகிறது. ஆகையால் உங்களில் யாருக்காவது கோபம் வந்தால் அவர் ஒழு செய்து கொள்ளட்டும் என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அத்தியார் அலி அல்லாஹ் அவர்கள் அறிவித்ததாக அபுதாவுதிலே பதிவு செய்யப்படுகிறது. வல்லல்லாஹ் இந்த நலவை கேட்டமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், கலிமாவுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும், நாளை மறுமையிலே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கக்கூடிய, மேலும் அங்கிருந்து காலை மாலை அல்லாஹை பார்க்கக்கூடிய பேசக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. சுப்ஹான் அல்லாஹ் பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திஹி அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.